குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆடி மாதம் மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதற்கு என்ன வழிபாடு செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிற விவரத்தை பார்த்துடலாம். கூடவே இந்த மாத அமைப்புகளில் சுக்கிரனும் குருவும் இணையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடக்க இருக்கு. அது உங்களுடைய ராசிக்குள்ளேயே நடக்கு. இது ரெண்டும் இணையிறது அப்படிங்கிறது வந்து மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை ஏற்படுத்தும். கூடவே கன்னியில செவ்வாய் பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. கன்னி செவ்வாய் கடலும் வத்துன்னு சொல்றது சொல்றது உண்டு. இந்த கன்னி செவ்வாய் உங்களுக்கு என்னென்னவெல்லாம் செய்ய காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆடி மாசத்துல செவ்வாய் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ அப்படி இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மிதுன ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்குள்ளேயே குரு பகவான், ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு, ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் கேது, ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல ராகு பகவான், ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கிறார், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன். ஸோ இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, சூரியன் ஆடி ஒன்றாம் தேதியே உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனம்பாக்கு குடும்பஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிடுவார். இந்த மாதம் முழுக்க சூரியன் இரண்டாம் இடத்துல தான் இருக்க போ இருக்க போறார். ஆடி மாதம் இரண்டாம் தேதி பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசி அதிபதி ராசிக்கு இரண்டாம் இடத்துல வக்ரம் அடைகிறாரு. எப்போ வக்ர நிவர்த்தி அடையுது அப்படின்னா ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வக்ர நிவர்த்தி அடையுது. ஆல்மோஸ்ட் இந்த மாதம் முழுக்க அந்த புதன் பகவான் வக்ரமாக தான் இருக்கார். ஆடி மாதம் பத்தாம் தேதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டுக்கு அதிபதி. இது வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல இருந்தார் சுக்கிரன் இப்போ ராசிக்குள்ள வர்றார். ரொம்ப நல்ல நிகழ்வு. ஐந்தாம் அதிபதி ராசிக்குள்ள வந்து அமர்வது. இந்த மாதம் பத்தாம் தேதி பயிற்சி ஆச்சுன்னா இந்த மாதம் முழுக்க சுக்கிரன் ராசி அல்லது லக்னத்துல தான் இருக்க போறார். நல்ல விஷயம். பன்னிரெண்டாம் தேதி ஆடி மாதம் இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. கன்னி ராசிக்கு வருது. கன்னி செவ்வாயா இருக்கு. ஸோ இந்த கிரகங்கள்னால என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம்.
ஒவ்வொரு கிரகமாக சொல்லிட்டு வரவே அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நான் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். அப்படி இல்லை தசாபுத்தியெல்லாம் இல்லை சாமி அப்படின்னாலும் அப்பவும் அந்த பலன்கள் நடக்கும். ஆனால் அதில் அந்த அளவுக்கு என்ன சொல்கிறது வேரியேஷன் இருக்கும். தசாபுத்தி நடந்தால் எப்படி இருக்குமோ அதுக்கு அப்படியே கொஞ்சம் குறைவாக தசாபுத்தி இல்லைன்னா ஏதோ சிம்பிளாக நடந்துட்டு போயிடும். ஆனால் சொல்கிற விஷயம் நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, நெகட்டிவாக இருந்தாலும் சரி பாசிட்டிவாக இருந்தாலும் சரி. ஸோ இப்போ சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி, தைரிய வீரிய ஸ்தானாதிபதி. என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம், யார் என்ன பண்ணிட்டு போடுவாங்க அப்படிங்கிற தைரியத்தை, மன தைரியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சூரியன். அவர் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார், வாக்குஸ்தானத்தில். குடும்பம் விருத்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். திருமணமாகலை, குழந்தை கிடைக்கல, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, மனைவி விட்டுட்டு போயாச்சு, இல்லை கணவர் விட்டுட்டு போயிட்டாரு, குழந்தைகளை பிரிஞ்சிருக்கிறோம், இப்படி உங்கள் குடும்பத்தில் ஒரு நபர் வெளியில் இருக்கிறார், வேலைக்காக வெளியில் இருக்கார், இப்படி எதுனாலும் சரி, இப்படி இவ்வளோ நாள் பிரிஞ்சிருக்கக்கூடிய அந்த நபர் தேடி வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. First one. ரெண்டாவது குடும்ப விருத்தி அப்படின்னா அந்த குழந்தை பேர் கிடைக்கிறது, ஒரு மருமகனோ மருமகளோ வீட்டுக்குள்ளே வர்றது, சண்டை கட்டிட்டு போன உறவுகள் சேர்றது, இந்த மாதிரி அந்த குடும்பத்தில் இந்த உறவுகளினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். வீட்டில் வளர்த்தக்கூடிய பெட்டனிமல்னா ஆடு மாடு நாய் குட்டி போடுறதோ அதனுடைய பெருக்கத்தை அது செய்யறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. உங்கள் சொந்த ரத்த சொந்தத்தில் யாராவது ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ இதெல்லாம் நடக்கும், குடும்பம் டெவலப் ஆகும். அதே நேரத்தில் நம்ம ஒரு வார்த்தை ஒரு வி ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன சொன்னோமோ அதை செஞ்சு காட்டணும் இல்லையா? அதான் ஒரு மனுஷனுக்கு அழகு. அப்போது நம்ம கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு உண்டான எல்லா வேலையும் இந்த மாதம் நடக்கும். சொன்னதை சொன்னபடி சொன்னதுக்கு மேலேயே செஞ்சு காட்டுவோம், சொன்னதுக்கு மேலேயே செஞ்சு காட்டுவோம். அப்படி ஒரு ப்ளசண்ட்டான ஒரு சூழ்நிலை இருக்குது, ப்ளசண்டான சூழ்நிலை இருக்குது. அது நல்லதா நல்லதும் கூடவே. இந்த காலகட்டம் சூரியன் மூன்றாம் அதிபதியாகி ரெண்டில் இருக்கும்போது என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம அனாவசியமான வார்த்தைகளை பேசிடுறோம். அதாவது வந்து ரொம்ப குவாலிட்டியான வேர்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம், அதை சொல்லலை. அனாவசியமான வார்த்தைகள்னா உங்களுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியங்களை வேற யாரிடமும் பகிரக்கூடாது அப்படின்னு வச்சுட்டு இருக்க விஷயங்களை வெளியில சொல்றதுக்கு வாய்ப்புகளை அது ஏற்படுத்தி தருது. இப்போ நம்ம நம்மளுடைய ரகசியங்கள் வெளியே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன ஆகிறோங்க, டவுன் ஆகிறோம். தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை குறைச்சிக்கிறது நல்லது. வெளிப்படையான பேச்சுவார்த்தைகள் வேண்டாம். உங்களுக்குன்னு உண்டான விஷயங்கள் உங்களுக்குள்ளதான் இருக்கணும். ஆனால் இந்த காலகட்டம் என்ன பண்ணுதுன்னா நம்மளை அப்படியே ட்விஸ்ட் பண்ணி விட்டு நம்மகிட்ட இருந்து எப்படி விஷயத்தை வாங்கலாம்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்களாம் நினைப்பாங்க. கவனமாக இருங்க.
மூணாம் அதிபதியாகி இரண்டிலிருந்து எட்டாம் இடத்தை பார்வை. சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு வந்தாச்சு. எப்பவுமே நல்லா புரிஞ்சுக்கோங்க, மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சூரியன் ரெண்டாம் இடத்து கூட தொடர்பு வந்தாச்சு அப்படின்னாவே சூரியனுடைய தசாபுத்தி அந்தரம் காலகட்டங்களில் எந்த விதமான புது மாற்றங்களையும் செய்யக்கூடாது. எந்த மாற்றம் செஞ்சாலும் அது நம்மளுக்கு எகெயின்ஸ்டா மாறுறதுக்கு தான் வாய்ப்பு உண்டு. இப்போ புது மாற்றங்களை தவிர்க்க வேண்டிய மாதம் இது அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்கிங்க. பாசிட்டிவாக சொன்னால் தாயாருக்கு இது வரைக்கும் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் இனிமேல் இருக்காது. அவங்க கொஞ்சம் நல்லாவே ரெக்கவர் ஆகிறதுக்குமான வாய்ப்புகளை சொல்லுது. தாய் வழி சொந்த பந்தங்களெல்லாம் அவங்களுக்கு ஃபேவராக இருக்க போகிறாங்க. தாயாருக்கு உடல் நல்லா நல்லா இருக்குது, அவங்களுடைய ஆதிக்கம் அதிகமாகும். செலவுன்னு இருக்கிற விஷயம் மாதிரி சேமிப்பு அப்படிங்கிறது தொடர ஆரம்பிக்கும் தாயாருக்கு. ஸோ அது பாசிட்டிவ் சொல்லலாம். ஆனால் தாய்க்கும் தந்தைக்கும் இடையே சின்ன சின்னதான கருத்து வேற்றுமைகள் வருவதற்கு வாய்ப்புகளை சொல்கிறது. தன்னுடைய கணவர்கிட்ட, உங்களுடைய தந்தை கிட்ட உங்களுடைய தாயார் பிடிவாதமாக தான் இருப்பாங்க. ரெண்டு பேர்த்துக்குள்ள கருத்து வேற்றுமைகள் வரும். இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஆமாம் இப்போ இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் அனுசரித்து நடக்கிறதுக்கு என்ன வழியோ, நம்மளால் அந்த பிரச்சனைகள் வரக்கூடாது, நம்மளால் அந்த பிரச்சனை அதிகமாகக்கூடாதுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நடக்கும்போது நம்மளுக்கும் ஒரு மன திருப்தி கொடுக்கும். வருமானம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக நல்ல வருமானத்தை கொடுத்துருது. அரசாங்கத்திலிருந்து ஒரு ஆதாயம் வேணும், ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் ஒரு லோன் எதிர்பார்க்குறீங்க அல்லது வந்து ஒரு மானியம் எதிர்பார்க்குறீங்க, கவர்மெண்ட் ரிலேட்டடான ஏதாவது ஒரு வேலைகள் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்க ஆரம்பிச்சிடும். அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வர வேண்டிய பணம் வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெளியில கொடுத்த பணம் கூட நம்மளுக்கு வரும், ஒரு குறைந்த அளவு. சுய ஜாதகம் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா முழுசும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, கொஞ்சமாவது நம்மளுக்கு வந்து சேரும். ஸோ இதெல்லாம் சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய விஷயங்கள். இடதுகண் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கண்ணில் பூச்சி விழுகிறதோ இல்லை ஏதாவது ஒன்று, அந்த இடதுகண் சம்மந்தமாக தொந்த தொந்தரவுகளை இது ஏற்படுத்தி தான் பார்க்கும். கண்ணில் பூச்சிலாம் போட்டு தேய்ச்சிங்கன்னா தான் அதான் பிரச்சனை. அப்போது அதில் கொஞ்சம் கரெக்டாக இருங்க. காட்ராக்ட் சர்ஜரிக்கெலாம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கான்சியஸாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு அந்த சூட்டுனாலேயோ ஏதோ ஒரு விஷயத்தினால கண்ணு பொங்குறதோ இந்த மெட்ராஸ் ஐ மாதிரி வர்றதோ இந்த மாதிரி விஷயங்களை காட்டுது. சரிங்களா? கண் எரிச்சல் இருக்கும். ஸோ இதெல்லாம் வர்றதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குது. சுயஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுக்கு கரெக்டாக நடந்துட்டு இருந்ததுன்னா இதனுடைய வீரியம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இல்லைன்னா கண்ணில் தூசு உழுகும், மறுபடியும் ஊதுவோம், ரெடி ஆகிடும். ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் அந்த அழுத்தத்தை கொடுத்துட்டு போயிடும், அவ்வளோதான்.
ஸோ இந்த விஷயங்களை நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. அதே போல் வந்து குடும்ப விஷயங்கள் வெளியில் போகாமல் பார்த்துக்கோங்க. குடும்ப ரகசியங்கள் வெளியில் போகாமல் பார்த்துக்கோங்க. அதே போல் நான் இவ்வளவு தான் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறத வெளியில் சொல்லாதீங்க. உங்களை அறியாமல் அது வெளியில் போயிடும். உங்களுடைய சம்பாத்தியம், உங்களுடைய கையிருப்பு, எவ்வளோ கையில் காசு பணம் வச்சுருக்கீங்க, எவ்வளோ நகை நட்டு வச்சுருக்கீங்க, எங்கெல்லாம் இடம் வாங்கி வச்சு, இது எல்லாமே உங்களை அறியாமல் உங்களுடைய ரகசிய தகவல்கள் வெளியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக பொருளாதார ரீதியான விஷயங்களில் கவனம். முக்கியமாக பொருளாதார ரீதியான விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, இப்போது தாயார் கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிறாங்க, தந்தை ஆகவே ஆகாது அப்படின்ற ஒரு மனநிலைமைக்குள்ளே இருப்பார். ஸோ அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, சிம்பிள் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு வர சொல்லுங்கள் தாய் தந்தையிட, போதுமானது. இருதயம் சார்ந்த பாதிப்புகள் இருந்ததுன்னா அது சரி செய்யப்படும். அதுக்கான கரெக்டான மருத்துவம் கிடைக்கும், கரெக்டான டாக்டர்ஸ் பார்ப்போம், அது நல்லாயிருக்கும். சரிங்களா? ஒரு சிலருக்கு மட்டும் இந்த காலகட்டம் முடி உதிர்வு, அந்த ஹேர் ஃபால், பொடுகு, இந்த பிரச்சனைகள் வந்து போகிறதுக்கு சான்சஸ் சொல்லுது இந்த மாதம் ஒரு சிலருக்கு மட்டும். ஸோ இந்த மாதிரி சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதா நிறைய பாசிட்டிவ் இருந்தாலும் சின்ன சின்ன நெகட்டிவாக கொடுக்குது. அடுத்ததாக புதன் பகவான் உங்களுடைய ராசி அதிபதி, உங்களுடைய லக்ன அதிபதி, இந்த மாத துவக்கத்திலேயே, அதாவது ஆடி மாதம் ரெண்டாம் தேதி வக்ரமாகிறார். ஆடி இருபத்தாறு வரைக்கும் அவர் வக்ரமாக தான் இருக்கிறார். ஆடி இருபத்தி ஆறு வரைக்கும் வக்ரமாக தான் இருக்கார். ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு சரின்னு பட்ட விஷயம் மற்ற எல்லாத்துக்குமே சரியாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாத்துக்குமே சரியாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது கண்டிப்பாக. ஸோ அப்போது இந்த பிடிவாதம் எனக்கு மன எனக்கு மனசில் பட்டது சரியாக இருக்குன்னா கண்டிப்பாக சரியாக இருக்கும். யாரை பற்றி நான் கவலைப்பட போகிறது கிடையாது. எனக்கு பிடிச்சதை நான் பண்ண போகிறேன், நான் பண்ணுறது தான் சரி அப்படின்னு ஒரு வாதம் இருக்கு இல்லையா, அந்த வாதத்தை விட்டுருங்கன்னு சொல்கிறேன். இந்த மாதம் அப்படி தான் இருப்பீங்க. ஸோ அது என்ன ஆகுதுன்னா, உங்கள் சைடு நீங்கள் நீங்கள் ஆல்ரெடி மிதுனம் வந்து ரொம்ப ரொம்ப பிரில்லியன்ட்டு தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அப்படி அவ்வளவு பிரில்லியண்ட்டாக இருந்தாலும் அவ்வளவு பிரில்லியண்ட்டாக இருந்தாலும் வீண் பிடிவாதத்தினால கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் கை நழுவி போவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. இப்போ பிடிவாதம் தவிர்த்துக்கணும். சில நேரங்களில் நம்மளுடைய திறமையின் மேலே நம்மளுக்கே சந்தேகம் வந்துடும். நம்மளால் முடியுமா, இதை செஞ்சிருவோமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்துடும். உங்களால் முடியலை அப்படின்னா யார் நிலையும் முடியாது. இந்த மிதுன ராசிக்கு அப்படி ஒரு பவர் இருக்குது. சரிங்களா? மிதுன ரா பிறக்கும் போதே அவர்கள் திறமைசாலிகள் அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியும் உறுதியாக. எல்லா மிதுன ராசி, எல்லா மிதுன லக்னமும் பிறக்கும் போதே திறமைசாலிகள். ஸோ அதை சரியாக பயன்படுத்த முடியுமா முடியாதான்னு அந்த சிந்தனை மனசுக்குள்ள இப்போ வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை பற்றியெல்லாம் யோசிக்காதீங்க, தயவு செஞ்சு செஞ்சிருங்க. என்ன நினைக்கிறீங்களோ செஞ்சிடலாம். புதிய மாற்றங்களை மட்டும் தவிர்த்துக்கணும். ஆல்ரெடி இருக்கிற விஷயத்தில் நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம், அது உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கும். பிடிவாதம் வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே போல் இந்த காலகட்டம் இந்த காலகட்டம் பாருங்க, தாய் வழி உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. அவங்க மூலயமா பண உதவிகளும் வருமானமும் கிடைக்கும். தாயாரே உங்களுக்கு பொருளாதார ரீதியான உதவிகளை செய்யலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவர்களுடைய சிந்தனையை உங்களுடைய செயலில் உங்களுடைய தாயாரும் தாய் வழி உறவுகளும் எதிர்பார்ப்பாங்க. சொன்ன வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்களுடைய சிந்தனை உங்கள் செயலாக இருக்கணும்னு விருப்பப்படுவாங்க. அப்படி இல்லைங்கும் போது கொஞ்சம் கிளாஷ் ஆகுது. ஸோ அதை கொஞ்சம் பக்குவமாக ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் உண்டு. மற்றபடி பொருளாதார ரீதியான விஷயங்கள் எந்த தொந்தரவும் கிடையாது. குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுப்பீங்க. குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கணுங்கிற எண்ணம் அக்கறை அதிகமாகும். குடும்பம் தான் முக்கியம் அப்படிங்கிறத தெளிவாக உணரக்கூடிய ஒரு காலகட்டம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. தொழில் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தடைகள் சங்கடங்கள் எல்லாம் வந்துடும். ஆனால் சனி அங்கே வக்கரமாயிடுச்சு அப்படிங்கும்போது அதையெல்லாம் சமாளிக்க முடியும். அது உங்களுக்கு ஃபேவராக மாறிடும். என்ன வந்தாலும் ஃபைனலாக அது உங்களுக்கு ஃபேவர். என்ன வந்தாலும் ஃபைனலாக அது உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப உண்டு. ஸோ அதை நம்ம புரிஞ்சு நடந்துக்கிட்டால் போதுமானது. நல்ல விஷயம் அது. அடுத்ததாக சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி. அவர் போய் ராசிக்குள்ளேயே இருக்கிறார். பன்னெண்டு கூடிய ஒரு ராசிக்குள்ளே வந்தாச்சு. செலவுகள் எல்லாம் குறைய போகுது. ஏன் எதுக்கு செலவு? முன்னாடி காலகட்டங்களில் ஓவராக செலவு பண்ணிட்டோம், ஓவராக செலவு பண்ணிட்டோம். அதையெல்லாம் திருத்திக்கிறதுக்கு உண்டான நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. சேமிப்பு அதிகரிக்கணும், செலவை குறைக்கணுங்கிற எண்ணம் வந்துடும். ஆனால் சேமிப்பு அதிகரிக்கணும், செலவை குறைக்கணும் எண்ணங்கள் இருந்தாலும் லக்ஸுரியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்ம லக்ஸுரியாக தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்துருது. லக்ஸுரியாக இருக்க வைக்கிது உங்களை. ஸோ சொகுசாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்துடும். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைப்போம் அந்த காலகட்டம். ஆனால் செலவு பண்ணாமல் அனுபவிக்கணும்னு நினைப்போம். என்ன தெரியுங்களா, உங்களுடைய விருப்பங்கள், உங்களோட மனசில் இருக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறுங்க. நிறைவேறினாலும் இந்த காலகட்டம் உங்களை திருப்திப்படுத்த முடியாது. மீண்டும் மீண்டும் புதுசு புதுசாக ஆசைகளை வளர்த்துக்குவீங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஆசைகளை மீண்டும் மீண்டும் வளர்த்துக்குவீங்க அப்படிங்கிறத சொல்லுது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம். குழந்தைகள் உங்களுடைய பெயர் சொல்லும் அளவுக்கு நல்லபடியாக நடந்துக்குவாங்க. நல்ல நாலேஜ் நல்ல நாலேஜ் உங்கள் குழந்தைகிட்ட நீங்கள் எதிர்பார்க்கலாம். சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு சில நேரங்களில் உங்களுடைய குழந்தை உங்களுக்கு அறிவுரை கொடுப்பாங்க, அட்வைஸ் பண்ணுவாங்க. அது நம்மளுக்கு ரொம்ப சரியாகவும் கூட இருக்கும். நம்ம இப்படி யோசிக்கவே இல்லையே, பரவாயில்லையே அப்படின்னு நம்ம நினைப்போம். குருஸ்தானத்துலேருந்து உங்கள் குழந்தை உங்களை வழி நடத்தும். நல்ல விஷயம். குலதெய்வ அனுகிரகம் பூர்ணமாக கிடைக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லிடுவேன். அதே பொருளாதார ரீதியாக இருந்து வந்த அத்துணை தடைகளையும் வாழ்க்கை துணையின் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் தொழில் ரீதியாகவும் இருந்து வந்த பொருளாதார தடைகள் அத்துணையையும் நீக்கக்கூடிய நல்ல மாதம். காசு பணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ஆயிரும். ஆனால் நம்மகிட்ட எவ்வளோ இருக்குது என்ன ஏதுன்னு வெளியில் சொல்லாமல் இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழி கிடச்சிரும். வெளிநாடு போகணும், வெளிமாநிலம் போகணும்னு முயற்சி எடுத்துட்டு இருந்தால் அதுவும் நடக்கும், அதுவும் நடக்கும். ஏன்னா ஏழு கூடியவர் பன்னெண்டு கூடியவர் இணைவு ராசியில் கண்டிப்பாக நடக்கும். அதே நேரத்தில் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணை நம்மளுக்கு வரனா அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எப்படி எதிர்பார்த்தீங்களோ அந்த மாதிரி ஒரு வரன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல ஒரு நல்ல ஒரு மேட்சிங்கும் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு பிடித்தமான வரனாவும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அந்த ஊழல் அப்படிங்கிற விஷயத்தினால நியூட்ரலைஸ் ஆகுது கண்டிப்பாக. ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி ராசிக்குள்ள இருக்கிறார், அவர் ஏழு கூடியரோட சேர்ந்துருக்கிறார் அப்படிங்கும்போது நியூட்ரலைஸ் ஆகிடுதாங்க. என்ன சண்டை சச்சரவு கட்டினாலும் அந்த பன்னெண்டாம் பாவம் அப்படிங்கிற அயனசைன போகம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே ரெண்டு பேரும் ஒன்றும் சேர்ந்துடுறாங்க அப்படிங்கிற விஷயத்துக்கு. காலையில் சண்டை கட்டிக்குவாங்க, நைட்டு சேர்ந்துக்குவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மனநிலைமையை கொடுக்குது. லக்ஷ்மி யோகம் அப்படிங்கிறது ராசிக்குள்ளேயே ஏற்படுது. பெண்களால் ஆதாயம். முக்கியமாக அந்த காலகட்டம் பெண் குழந்தைகள் இருந்ததுன்னா பெண் குழந்தைகளால் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தர்றதுக்குண்டான வாய்ப்புகள் தந்துடும். எப்படின்னா உங்களுக்கு பெண் குழந்தை இருந்தால் அந்த முதல் குழந்தை பெண்ணாக இருந்ததுன்னா நீங்கள் லக்கி. அவங்ககிட்ட இருந்து ஒரு நூறுரூபாயோ ஆயிரம் ரூபாயோ எவ்வளவோ நீங்களே கொடுத்துட்டு நீங்களே வாங்கிக்கோங்க. வாங்கி செலவு பண்ணாமல் வீட்டில் வைங்க. அந்த காசு பூஜை அறையில் இல்லைன்னா பணம் வைக்கிற இடத்துல அந்த காசு அங்கேயே வைங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக பொருளாதாரத்தில் அடுத்த கட்ட உயர்வை நோக்கி உங்களை இழுத்துட்டு போயிடும் அந்த விஷயம். இது சின்ன விஷயமா இருக்கும் சொல்லும்போது, செயல்படுத்தி அனுபவப்படும் போது தான் அதனுடைய வீரியம் நம்மளுக்கு புரியும். அவ்வளவு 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 ஃபேவராக நம்மளுக்கு அது இருக்கும். அதில் எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. மன நிம்மதியாக சந்தோஷமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. பத்தாம் தேதிக்கு மேலே, ஆடி பத்துக்கு மேலே. சரி, ஆடி பன்னெண்டு செவ்வாயினுடைய பயிற்சி, கன்னி செவ்வாய். இது என்ன செய்ய காத்திருக்கு? உறவுகளில் கொஞ்சம் கொஞ்சம் சலசலப்பு வந்துடும். வண்டி வாகனத்தில் அவசரம் வேணான்னு சொல்லுது. உங்களோட திறமையை சரியாக பயன்படுத்தி ஜெயிச்சிருவீங்க, அந்த கான்ஃபிடென்ட்டை கொடுத்துருது. ஆனால் வண்டி வாகனத்தில் அவசரம் வேண்டாம். அவசரப்பட்டு வண்டி வாகனத்தை இயக்கும் போது தேவையில்லாத பிரச்சனைகள் வர்றதுக்கு ஒன்றும் நம்மளுக்கு ஏதாவது லைட்டாக அடிபடுறதோ இல்லை வாகனத்துக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ் அதில் அதில் தொந்தரவுகள் ஏற்படுறதோ காட்டுது. வேலையில் ப்ரொமோஷனை கொடுக்குது, இன்க்ரிமெண்ட், அடுத்த கட்ட அடுத்த போஸ்டிங் கிடைக்கிறது, வேலையில் நல்ல இடமாற்றம், தேவையான இடமாற்றம் ஸோ அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ அது ஒரு ஃபேவரான ஒரு விஷயந்தான். நாலாம் இடத்துல செவ்வாய் நீசம், சாரி நிஷ்பலம் அடையுது. நீசம் இல்லை, நிஷ்பலம் அடையுது. அப்போ உங்களுக்கு கண்ணில் செவ்வாய் வரும்போது நிலம் வீடு சம்மந்தமான விஷயங்களில் புதுசாக மராமத்து பணிகள் எதுவும் செய்யாதீங்க, எதுவுமே செய்யாதீங்க. இந்த காலகட்டம் எப்படி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரணும் ஒரு தடவையாவது. காய்ச்சல் தலைவலி இப்படி ஏதாவது ஒன்று வந்து பல்லு வலி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு தடவை போயிட்டு வரணும். சிம்பிளாக ஒரு ஒரு ஐடியா சொன்னால் ஒரு சிம்பிளாக ஒரு மெடிக்கல் செக்கப் எடுத்துக்கோங்க.
நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் இந்த காலகட்டம். எடுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஓகே, அப்படி இல்லைன்னா அப்படி இல்லைன்னா முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்க பிறந்த கிழமை அன்னைக்கு, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு. ஸோ ஹெல்த் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதில் சால்வ் ஆகுது. ஆரோக்கியம் மேன்மை அடையிறதுக்கு என்ன வழியோ அதை செய்ய போகிறோம். ஏன்னா பதினொன்றாம் அதிபதி நாளில் இருக்கும்போது கண்டிப்பாக ஆரோக்கிய மேன்மையை நம்மளால் பார்க்க முடியும். பத்தாம் இடத்துக்கு செவ்வாயினுடைய பார்வை ஏழாம் இடத்துக்கும். அப்போது உங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக இருப்பாங்க. இப்படி தான் கரெக்டு, இப்படி தான் செய்யணும், பிடிக்கணும், அப்படிலாம் செய்யலை பிடிக்கலன்னா பார்த்துக்கோ அப்படின்ட்டு. சில நேரங்களில் கணவன் மனைவி கிட்டேயோ இல்லை மனைவி கணவன்கிட்டேயோ அடி வாங்குறது கூட வாய்ப்புகள் உண்டு. அது பாச போராட்டம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதனால் பிரிவினையோ சண்டை சச்சரவுகளோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. நல்ல விஷயந்தான். ஆனால் ஒரு ஊழல், ஒரு சின்ன சின்னதான சண்டை இதெல்லாம் இருக்கும், பாச போராட்டத்தில் இருக்கும் உண்டு. தொழிலில் மட்டும் கொஞ்சம் கெட்டியாக இருங்க, கவனமாக இருங்க, அவ்வளோதான். தொழில் சார்ந்த விஷயங்களை கடன் எதுவும் வாங்காதீங்க, போதும். மேலும் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் பாசிட்டிவாக நடக்கணும் அப்படின்னா சிம்பிளாக மகாலட்சுமி வழிபாடு பிறந்த கிழமை என்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் பண்ணிட்டு வாங்க. கொஞ்சம் மல்லிகைப்பூ, கொஞ்சம் நெய் வாங்கி கொடுத்து நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன அன்பர்கள் நல்ல பொருளாதாரம், நல்ல உடல் ஆரோக்கியம், நல்ல மனநிறைவான வாழ்க்கை இந்த மாதம் உங்களுக்கு அமையட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.